கை கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்விளையும் தஞ்சையில புலிக்கொடியை ஏத்தி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லாவர எசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான். விரலசைவில்ல ஊர் இருக்குது, நீர் நிலம் சாட்சிதான். பெருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் ஒலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு, அவர்தான் நம்ம சாமின்னு ஊரு ஒண்ணு கூடி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம். தானத்துல வசந்ததான அன்னதான உலகிலே சாமி போல யாரு அதை செஞ்சதே இல்ல. சூரியன் அணைஞ்சிடுமே சாயங்கால பொழுதுல, சாமி விட்டு அடுப்பணங்கி பார்த்ததே இல்ல. ஆட்சி படை ஆட்சி செய்யும் ஊரு தான் இது, சாதி மத பேதம் எல்லாம் ஓடி போனது. கோதண்டமும் கூந்திரையும் கைய குலுக்குது, சிலுவையும் தான் சிநேகிதமா சேர்ந்து சிரிக்குது. எதுவும் இங்கு பொதுவா மனம் பழகும் ஒட்டு வரவா, அதுக்கு தகுந்த வழிய வகுத்த அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம்.
கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம்.
மனமுடிக்க மனமில்லாம இருப்பவர் ஊர் மக்களைத்தான் பெத்த பிள்ளை போல் நினைப்பாரு. தாழ்த்தப்பட்ட சனங்களுக்கு தோள் கொடுப்பவர். அந்த ஏழை வாழ சிரிச்சிருந்தா இவர் சிரிப்பாரு. நோய் இல்லாம நொடி இல்லாம 100 ஆண்டு ஊற ஆண்டு பூமி மீது சாமி வாழ பாட்டு கட்டுங்கடா.
பூமி மீது சாமி வாழ பாட்டு கட்டுங்கடா.
ராமையா அட சமையா அட வீரையா வடி வேலையா உனக்கும் எனக்கும் நிழல கொடுக்கும்.
கும்பிடுறேன் சாமி.
நான் சாமி இல்லை, மனுஷன். நீ யாரு?
கூத்தாடிங்க.
நீ பண்ற தொழிலை கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன்.
சொக்கனோட
உன் அப்பன் பேரை கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டேன். புரியல? நீ மனுஷன், நானும் மனுஷன். மனுஷன மனுஷன் ஏன் எப்படி புகழ்றீங்க?
உசுரோட இருக்கிற உங்களுக்கு சிலையே வச்சிருக்கிறாங்க.
நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், எனக்கு சிலை வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு. ஒருத்தர் கூட கேட்கல.
இல்லைங்கய்யா, இந்த சுத்துப்பட்டு 45 கிராமத்துல உங்களை பத்தி பாடினா எங்க மனசு மட்டும் இல்ல வயிறு நிறையுதுயா. அதுவும் உங்க பிறந்தநாள் அதுமா பாட வேணாம்னு மட்டும் சொல்லிடாதீங்கய்யா.
ம், இந்த நீ பாடு.
அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம். அட்ர சக்க
கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம்.
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படையாச்சிதான்.
ராசு படையாச்சிதான்.
விரல செவில ஊர் இருக்குது, நீரு நிலம் சாட்சிதான்.
நீரு நிலம் சாட்சிதான்.
திருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் வலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு. அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம். அப்படி பாடு,
கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம்.
நல்லா பாடு.